Welcome to anime TAKKii. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா புது பார்க்க போகிறோம். மான்வா பேர் என்னது கேட்டிங்கன்னா அப்சல்யூட் நெக்ரோமான்சர். ஓகே, டைம் சும்மா சாப்டர் உள்ள போயிடலாம். சாப்டரோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த உலகம் எப்படி அழிஞ்சிச்சுன்னு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி பேட்ஸோ எரிமலை வெடிக்கிற மாதிரிலாம் இல்லை, மான்ஸ்டர்ஸ் அதுதான் காரணம். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த உலகம் முழுக்க வந்து இந்த உலகம் அழிவோட விளிம்புக்கு கொண்டு போயிடுச்சு. ஆனால் இங்கே ஏப்பா இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு ஹீரோ கேட்குறாரு. இதெல்லாம் எப்படி இங்கே வந்துச்சு கேட்டிங்கன்னா டவரால். டவர் ஒரு மிஸ்டீரியஸான லேண்டு, பவர் வச்சிருக்கிற மான்ஸ்டர் எல்லாமே இருக்குது. இது பீப்புள் வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா டெவில்ஸ் டவர் இல்லைனா காட்ஸ் டவர்னு கூப்பிடுவாங்க. ஏன் அதை அப்படி கூப்பிட்றாங்க கேட்டிங்கன்னா, அந்த டவரில் பார்த்தீங்கன்னா உங்களை உள்ளே பார்த்தீங்கன்னா கடவுளோட பவர் வச்சுருக்க நிறையா பேர் இருக்காங்க. உங்களுக்கு பவர் வேணுமா, வெல்த்து வேணுமா, இல்லை ஏதாச்சும் வேணுமோ, எது வேணுமோ தரணும், நீங்கள் வந்து இங்கே டவருக்குள்ளே வாங்கினா அவங்க அப்படி கூப்பிடுவாங்கன்னு ஹீரோ சொல்கிறான். அந்த டவரில் பார்த்தீங்கன்னா 999 ஃப்ளோர்ஸ் இருக்காமா. அங்கே இந்த பிளேஸ் முழுக்க காட்ஸ் அளவுக்கு பவர் கொண்ட மான்ஸ்டர்ஸ் டீமன்ஸ்லாம் நிறையாவே இருக்குங்கிறாங்க. அங்கே அந்த கவர்மெண்ட் அதை அழிக்க பார்த்தாங்க, எல்லாமே பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதை அழிக்க முடியல. யாராலையுமே இந்த உலகத்தில் அந்த டவரை அழிக்கவே முடியல அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். பேக் ஸ்டோரியெல்லாம் இப்போ அவங்களாம் அதை ஏற்றுட்டு அது டீமோனா காடா எப்படி வந்துச்சுன்னு அவங்களால சொல்ல முடியல. ஆனால் அந்த டவர் உங்களை சேலஞ்ச் பண்ணுது, நீங்கள் வாங்கன்னு சொல்லிச்சு. இது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பில்லியன் கணக்கான மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க டவரில். ஆனால் இப்போ நான் இங்கே நான் ஹானோஸ் போல முடிக்க போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஒரு ஸ்லாஷு எல்லாம் வெட்டிக்க ஆரம்பிச்சுட்டு சாவுறாங்க. யாரா நீ என்னைய நிறுத்துறதுன்னு ஒருத்தன் 9 ஸ்டார்னு பேரை சொல்கிறான். ஏ நீ என்னடா இங்கே பண்ணுறேன்னு அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு கேட்குறான். இந்த 9 ஸ்டார்லாம் சாதாரண மனுஷங்கள பலசாலியானவங்க. இவங்கக்கிட்ட இந்த டவரில் வந்த ஹோலி மேட்சுக்கு அப்படி கொடுத்த அந்த மாதிரிலாம் பவர் நிறையா இருக்குது. எல்லாம் கேர்ஃபுல்லாங்க, அவன் இப்போ ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னு அவங்க குரூப்பில் இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான். இவங்கெல்லாம் செகண்ட் நான், அதாவது செகண்ட் பவர் அட்டன் பண்ணிட்டாங்களாமா. ஆனால் என்னை நிறுத்த நினச்சிங்கன்னா நீ இன்னைக்கு தானே நீ என்னை பார்க்குற கடைசி நாளாக இருக்கும்னு ஹீரோ டைலாக்ல பேசிட்டு இந்த 9 ஸ்டார் எப்படி கூப்பிடுவாங்கன்னா டார்க் ஸ்டார் இல்லைன்னா டெட் ஸ்டார்னு கூப்பிடுவாங்கன்னு அப்படி சொல்கிறாங்க பேக்ரவுண்டில். இவன் வெப்பன் வச்சிருக்கிற மாஸ்டரும் கிடையாது, சாதாரண மனுஷனும் இல்லை, சூப்பர் ஹியூமனும் கிடையாது இவன். ஆனால் இந்த 9 ஸ்டாரையே வின் பண்ண ஸ்ட்ராங்கஸ்டான சா சீனி ஹூயிக் அப்படின்னு பேக்ரவுண்ட்லாம் அப்படியே பலத்தமாக அதாவது பில்டப்லாம் கொடுக்குறானுங்க. அவேக் அப்படின்னு ஒன்று சொல்கிறான். பார்த்தா அங்கேருந்து அத்தனை எலும்புக்கூடு, அதாவது டெட் மான்ஸ்டர்ஸ் வர ஆரம்பிக்குது. தம்பி சம்மன் பண்ணிட்டாரு. அதெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் தீயா இருக்கு எல்லாமே.
இதுதான் கிரேட்டஸ்ட் நெக்ரோமேன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்ஃபெக்ட், இப்போதான் சூடு பிடிக்க போகுது அப்படின்னு டயலாக்ல சொல்லிட்டு நீங்களாம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் கண்ணுக்குட்டிங்களா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். டெவிலால் ஆக்கிரமிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீஸ்ட் வரான். வந்து அவனோட மந்திரத்தெல்லாம் பாடுறான் நைன் ஸ்டாரை பற்றி. இங்கே இருக்கிற டெவில்ஸ் எல்லாம் அழிஞ்சு போனோம், நான் என்னோட டீமுக்கு பவர் கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லிட்டு பார்த்தா ஏதோ சம்மனிங் சர்க்கிளாட்ட போட்டு எல்லாத்தையும் அழுகி வச்சிடறானுங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இந்த நைன் ஸ்டார்ஸு எப்படி ஒன்று தோக்கடிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவான். நீ சாவு வச்சா, அதாவது ஹீரோனே சொல்லிக்கிறான், நீ செத்து போடா ஹீரோ அப்படின்லாம் சொல்லிட்டு வரானுங்க. நீ பண்ணதுக்கு உன்னை நாங்கள் கொல்லாமல் விடமாட்டோம் சொல்லிட்டு நான் அவரு ஏதோ வீசுறான். ஹீரோ அதை பார்த்து பயந்துட்டு பார்த்தா நெஞ்சை கிழிச்சிட்டு போகுது. அது எப்படி இந்த ஸ்டோரி எப்படி உலகத்துக்கு தெரியாமல் போச்சு அப்படி பேக்ரவுண்ட்லாம் சொல்கிறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஹியூமனிட்டிக்கு துரோகம்லாம் பண்ணல, அந்த நைன் ஸ்டார் தான் அவனை காட்டி கொடுத்துட்டாங்கன்னு அப்படி சொல்லி டவர்லாம் காட்டுறாங்க. இது இதை மறைச்சி வச்சு 10 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே ஏதோ கொண்டாடி ஈமிக்குது. எவா நான் வந்துட்டேனா அப்படின்லாம் சொல்கிறான். அந்த நைன் ஸ்டாரு இது கரும பிடிச்சவனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கே இருக்கேன், நான் இங்கே வேலை செஞ்ச மாதிரியே இருக்குது, இது என்னோட சீக்ரெட் ஸ்கில்லு சோல் டிரான்ஸ்மிஷன் சொல்கிறான். நான் அந்த மொமெண்ட்டில் செத்து போகிற மாதிரி இருக்கிறப்ப இந்த ஸ்பெல்லை நான் போட்டு விட்டேன். என் பாடி வந்து அப்படியே மாறி என் பழைய பிசிக்கல் ஃபார்முக்கு வந்துடுச்சு. சொல்லணுன்னா டைம் ட்ராவல் மாதிரிங்கிறான். இப்போ நான் சவுத் கொரியாவில் தானே இருக்கேன். இந்த நைன் ஸ்டாரை நான் எப்படியோ ஒன்று தானோஸோட க்ளீன் பண்ண அந்த இவனுங்க அப்படி சொல்லிட்டு பார்த்தா ஏதோ ஃப்ளாஷ்பேக்கில் அவன் எப்படி செத்தான்னு காட்டுறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படிலாம் ஹீரோ கேட்குறான். நீ
உன்னால் சமன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேர் சொல்கிறாங்க பால்டின் கேன் பெலோனை. இவ பேர் சயின்டிஸ்ட் கேர்மேன் பெலோனை. நீ ஒரு டெட் ஸ்டார், நீ எப்படி ஒரு மனுஷ பையில எங்கள் கூடலாம் அப்படி கம்பேர் பண்ணுற? நான் உங்களுக்கு உதவி பண்ண தானே நினச்சேன். சரி சரி, இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. இவனையால நமக்கு என்ன பேட் ஃபீலிங்காக இருக்குது? எனக்கு தெரிஞ்சு இவனை எப்படி கூப்பிடலான்னா கலையை பிடுங்குறவன் கூப்பிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேய் சோய்குவான் அப்படின்னு சொல்கிறான். டேய் கரும்பு பிடிச்சிங்களா நீங்களா? அவன் என் ஃப்ரெண்டு ராஜி, அவன் மட்டும் ஏன் இருந்தானா என்ன நடக்கும் தெரியுமா? அவன் பேர் வந்து சோய் குங்குஹான் கியுங்கான். இவன் ஏன் இப்போ தான் தெரியுது இந்த 6 604 பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு. அவன் வந்தானா நீங்களாம் அவ்வளோதான் அப்படின்லாம் ஹீரோ சொல்கிறான் பில்டப்பு. சரி இப்போ கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம், அவ்வளோதான் என்னை முடிச்சிட்டானுங்க. இப்போ என் கண்ணு வேறு மயமயன்னு ஆகுது.
ரத்தம் வேறு அதிகமாக போயிடுச்சு. சரி, நான் இப்போ தோத்துட்டேன், இப்போ நான் சாக போகிறேன் தான். ஆனால் இதுதான் என்னோடய கடைசி மட்டும் நினச்சிடாதீங்க, நான் திரும்பி ஸ்ட்ராங்காக வருவேன், கண்டிப்பாக என் ரிவெஞ்சை நிறைவேற்றுவேன் அப்படி சொல்லிட்டு ஹீரோ ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்த்து, டேய் உங்களை அடி என் சம்மன் பீஸ்ட்டு கருமம், இப்போ டி மறுபடியும் நான் ரீஎன்கார்னேஷன் ஆகிட்டேன், செத்துங்கடா நீங்கள் அப்படிலாம் ஹீரோ டைலாக் சொல்கிறான். மறுபடியும் ரீஎன்கார்னேஷன் ஆகிட்டான் சொல்லணும்னா. தம்பி ஆகிட்டு வெறியில் இருக்கும். டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்னு பார்த்தா ரிங் அடிக்குது, டிங் டிங் குட் மார்னிங்லாம் அப்படி மெசேஜெல்லாம் இருந்தேன். ஸ்மார்ட் ஃபோனா? ஐயோ இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அப்போ எப்படி இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம் வச்சு யூஸ் பண்ணுறேன். 2023, அதாவது 10 வருஷம் கழிச்சு வந்திருக்கான் ஹீரோ. அப்போ தான் ஆச்சரியமே படுறான். 10 வருஷமா, ஐயோ அப்போ எவ்வளோ நடந்திருக்கும். இப்போ என்கிட்ட அந்த ஸ்கில்லு இருக்குமா? இரு, அப்போ அந்த ஸ்கில் இப்போ என்னால் மேஜிக் யூஸ் பண்ண முடியுமா அந்த பாடியில்? அங்கே ஒரு ஈ பறகுது, அதை பார்த்து டப்புன்னு அடித்து பார்த்தா அது ஆவி போய் செத்து போச்சு. இப்போ அவேக் அப்படிங்கிறான். பார்த்தா ஒன்றும் ஆகலை. அவேக் எந்திரு, அவேக்கு எந்திரிச்சு தொலை இப்பயாச்சு. கேரமா இந்த உடம்புல மானம் சுத்தமாக இல்லை. அப்போ இதுக்கு அர்த்தம் டவர் அப்போ எவ்வளோ பேர் யூஸ் பண்ணி கிளைம் பண்ணி 10 வருஷம் போயிடுச்சு. அப்போ யார் டாப்பில் இருக்கா? ஹீரோ சர்ச் பண்ணுறான். தான் அவன் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் சொன்னாங்களே, அவன் பேர் என்ன சோய் கிங் வான். அவர் வந்து 800வது ஃப்ளோரில் ரீச் பண்ணிட்டாரு. அவர் தான் இப்போ அதாவது டாப்பில் இருக்கிறது இவன் தான் அவன் ஃப்ரெண்டு. ஏ கரும்பு பிடிச்சவன்னு இத்தனை வருஷம் ஆகியும் 200வது ஃப்ளோர் தான் கிளியர் பண்ணியிருக்கலாம். இதுதான் என்னோட சான்ஸு, இதுதான் என்னோட கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ என் ரிவெஞ்சுக்கான நேரம் சொல்லிட்டு ஹீரோ ஹூடி போட்டு இப்போ நான் அந்த டவருக்கு போகிறேன், நான் இப்போ போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ பழசை ஞாபகப்படுத்தி அதில் என்னெல்லாம் பண்ண பார்க்கணும்.
பாடியில் இருக்கிற அந்த அறிவையும் அடுத்து அதை வச்சு நான் இப்போ ஏற போகிறேன், அந்த 9 ஸ்டாரையும் பழி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு சியோல் டவரோட என்ட்ரன்ஸ்னு போகிற சொல்கிறாங்க. ஹீரோ அங்கே போய் நிற்கிறான். நான் இப்போ அந்த டவரை கிளியர் பண்ணி ரிச் ஆக போகிறேங்கிறான். இன்னொருத்தன் வந்து நீ அதை கிளியர் பண்ணுறதுக்குள்ள நீ செத்து போயிடுவடா அப்படிங்கிறான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே. இந்த டவரு நிறைய பேர்த்தோட ஆசையும் அடுத்த நம்பிக்கையும் இருக்கிற இடம் இந்த டவருங்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா அது ஏதோ இடம் காட்டுறாங்க, தக தகன்னு எரியுது. அங்கே பார்த்தா ஒரு எலும்பு கூடு. அதுக்கடுத்து இன்னொரு இடம் காட்டுறாங்க, நான் திரும்ப வந்துட்டேங்கிறான். அங்கே பார்த்தா ஒரு பொண்ணு ஓடி வருது அழுதுகிட்டு. ஒருத்தன் காயின் சுண்டி விட்றான், பார்த்தா பணக்காரன் இருக்கான். நேமு ஹீரோவோட பேர் சொல்கிறான், சா சின்னிக்குங்கிறான். அங்கே பார்த்தா ஒரு குள்ளநரி, அது நான் என்னை எல்லாருக்கும் தெரிய வைப்பேன் அப்படின்னு ஒருத்தன் கொம்பு வச்சவன் சொல்லிட்டு போகிறான். அடுத்து 1 மணிக்கு இப்போ டவர் ஓப்பன் ஆகுது. எல்லாரும் டவர் ஓப்பன் ஆயிடுச்சு, டோரு சீக்கிரமாக போங்க போங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் தெரிக்கிறானுங்க. இப்போ தானே என் ரிவெஞ்சுக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சாப்டர் முடிச்சிட்டாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான் வீடியோ. எனக்கு பிடிச்ச நேரத்தில் தான் போடுவேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.